அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் KSR பேசுகிறேன். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். இவ்வுலகில் வாழும் அனைத்து மகான்கள், சித்தர்கள், மகரிஷிகள், முனிவர்கள், சாதுக்கள், தேவர்கள், தேவதைகள் அனைவருடைய பாதத்தை வணங்கி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இயேசு வந்து சொன்னதையும் முகமது நபிகள் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயேசு என்ன சொன்னார்? தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எங்கே தட்டணும், எங்கே திறக்கும், எங்கே கேட்கணும், இந்த மூணு விஷயத்தையும் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கிட்டே இருங்க. ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் அந்த கதவை தட்டினா அந்த கதவை திறப்பாங்க. அந்த கதவை திறந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அவங்கக்கிட்ட என்னன்னு சொல்லிட்டு கேட்க முடியும். அதே போல் தான் நம்ம இறைவன்கிட்டையும், இறைவன்கிட்ட கேட்கறதுக்கு தான் இயேசு எங்கே தட்டுனா எங்கே திறக்கும், திறந்தது ஒன்று அந்த இறைவன்கிட்ட நம்ம அருளை எப்படி பெற முடியும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் உணரணும். இது யார் இங்கே தட்டு அங்கே தட்டு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொன்னாலாம் அது திறக்காது. அது நீங்களே உட்காஞ்சி அமைதியாக உங்களுக்குள்ளேயே உணர்ந்து நீங்கள் அந்த விஷயத்த அந்த இடத்துல தட்டணும். தட்டும்போது அந்த கதுவானது திறக்கும். கதவு திறந்த உடனே அங்கே ஆண்டவர் இருப்பார். அப்போது அந்த ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும். அதுக்கு தான் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு பெருமான் சொல்லியிருக்கார். இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது முகமது நபிகளோட வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை. முகமது நபிகள் எப்போவுமே வந்து ஆறாவது வாசலை நோக்கி அமர்ந்து தான் தவம் பண்ணுவார். அப்போது அவர் எப்பயுமே வந்து அந்த ஆறாவது வாசலில் உட்காஞ்சி தவம் பண்ணுறத அவருடைய சீடர்கள் எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. நம்ம இதில் இத்தனை வாசல் இருக்கும்போது எது நபிகள் வந்து ஆறாவது வாசலில் மட்டும் உட்காஞ்சி தவம் பண்ணுறாரு அப்படின்னு அவங்களுக்குள்ள இந்த நிகழ்ச்சியானது அவங்க மனசில் எழுந்துக்கிட்டே இருக்குது. எதுக்கு நபிகள் இங்கே உட்காந்து மட்டும் தவம் பண்ணுறாரு, மற்ற வாசல்லெல்லாம் உட்கார மாட்டுறாரு அப்படின்னு நினைக்கும்போது அதில் ஒரு சீடர் வந்து முகமது நபிகள்கிட்டயே கேட்டாராம், ஐயா, நம்ம இதில் இத்தனை வாசல் இருக்குது, நீங்கள் அதிலெல்லாம் அமர்ந்து தியானம் பண்ணாமல் நீங்கள் இந்த ஆறாவது வாசலை வந்து நோக்கி, ஆறாவது வாசலில் நோக்கி தவம் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அப்போது நபிகள் சொல்கிறாராம், இந்த ஆறாவது வாசல் தான் வந்து வடக்கு நோக்கி இருக்குது. இந்த வடக்கு நோக்கி இருக்கிறது எதை பார்க்குதுன்னா இந்தியாவை நோக்கி இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த ஆறாவது வாசலை அமர்ந்து வடக்கு நோக்கி இந்தியாவில் இருக்கிற மகான்கள், மகரிஷிகள், முனிவர்கள், சாதுக்கள், தேவர்கள் இவங்களை அனைவரையும் வணங்கும் விதமாக, அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நான் இந்த ஆறாவது வாசலில் அமர்ந்து தியானம் பண்ணுறேன். என்னை விட பெரிய பெரிய மகான்கள்லாம் வந்து இந்தியாவில் இருக்காங்க. அதனால தான் நான் இந்த ஆறாவது வாசலில் அமர்ந்து தியானம் பண்ணுறேன்னு அந்த சீடர்களுக்கு அவர் கூறியிருக்கிறார். அப்போது இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நம்ம இந்தியாவில் கோடான கோடி மகான்கள், சித்தர்கள், மகரிஷிகள், முனிவர்கள், சாதுக்கள் இவங்க எல்லாருமே வந்து இந்தியாவில் இருந்திருக்காங்க. அப்போது பெரியவர்களை வந்து மதிக்கிற விதமாகவும் அவர்களுக்கு மரியாதை கொடுக்குற விதமாகவும் அவர் அமர்ந்து தியானம் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு விஷயத்தை ஏன் நான் உங்கள்கிட்ட பகிர்றேன்னா, இயேசு என்ன சொன்னார், முகமது நபிகள் வாழ்க்கையில் நடந்தது என்ன? அப்போது நம்ம இந்தியாவில் இருக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பெருமை, எவ்வளோ பெரிய பெருமை நம்மளுக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் நம்ம சித்தர்களையும் நம்ம முனிவர்களுக்கும் நிறைய பணிவிடைகள் செய்திருக்கிறார்கள். எதற்கு இந்த பணிவிடைகள்? அவர்களுக்கு அந்த பணிவிடை செய்யும்போது, அவர்களுக்கு மரியாதை கொடுக்கும்போது, நான் நம்ம வாழ்நாளில் நம்ம நல்லா இருக்கலாம், நம்மளுக்கு பிரச்சனைகள் வராது, கஷ்டங்கள் வராது அப்படின்னு அவங்க உணர்ந்திருக்காங்க. அதனால தான் எந்த ஒரு முனிவர்களும் எந்த ஒரு சாதுக்களும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அன்னமிடுவாங்க, அவங்களுக்கு வந்து உபசரிப்பாங்க.
அந்த காலத்து வீடுங்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா? எல்லா வீடுங்களுமே வந்து திண்ணை வச்சு கட்டியிருப்பாங்க. வெளியே ரெண்டு திண்ணை இருக்கும். அதுக்கு கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா கதவு இருக்கும். அதுக்கப்புறமா தான் வீடு உள்ளே போவாங்க. எதுக்கு அந்த திண்ணை வச்சுருக்காங்கன்னா, அந்த காலத்தில் யார் வேணாலும் வந்து அங்கே இளைப்பாறிட்டு போகலாம். அப்போது ஒரு பஸ் வசதியோ ஒரு சைக்கிளோ ஒரு இதுவோ எதுவுமே கிடையாது. அப்போ எல்லாருமே வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது நடந்து தான் போவாங்க. வெயிட்டை தூக்கின்னு தான் போவாங்க. அப்போ அந்த மாதிரி போகிறவங்க வந்து தங்கிட்டு போகிறதுக்கு தான் அந்த திண்ணையை அமைச்சிருப்பாங்க. அந்த திண்ணையில் எல்லாருமே வந்து வழிபோக்கனும் அமருவாங்க, சித்தர்களும் அமருவாங்க, துறவரத்தில் இருக்கிறவங்களும் அமருவாங்க. எல்லாருமே அமர்ந்து அங்கே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு போவாங்க. சரிங்களா? இது எதுக்கு சொல்கிறோம்னா, நம்ம பெரியவர்களை மதிக்கணும். நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் நம்மக்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி இருக்கணும் அப்படி இருக்கணும். அவங்களுடைய வார்த்தையில் வந்து நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது. அது ஏன் அவங்க சொல்லியிருக்காங்க, ஏன் அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்ம உணரணும். அதே போல் நம்ம இந்தியாவில் இருக்கிற அனைத்து மகான்களுக்கும் நம்ம மரியாதை கொடுத்து அவர்களை வந்து எதுவும் தவறாமல் பேசாமல், அவர்களை நீங்கள் தவறாக பேசலைன்னா கூட பரவாயில்ல, அவர்களை பற்றி எதுவும் நினைக்காமல் இருந்தாலே போதும். தவறாக நினைக்காமல் இருந்தாலே. நம்ம இந்தியாவில் பிறந்ததுக்கு பெரிய ஒரு குடுப்பினை இருக்குது. சரிங்களா? நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், என்னடா இந்தியாவில் பிறந்துட்டோம், இவ்வளோ கஷ்டத்தில் படுறோமே, இவ்வளோ இதுவாக இருக்கே அப்படின்னு. ஆனால் நீங்கள் வெளிநாட்டில் பார்க்கும்போது இந்தியாவில் உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு அமைதியாக ஒரு இதுவாக கிடைக்கும். அங்கே வந்து குண்டு, எங்கே பாம்பு வெடிக்குது, எங்கே இதுவாகுது, எங்கே துப்பாக்கியில் சுடுறான், அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் நம்ம நாட்டில் வந்து ஒரு ஆன்மீக நாடாகவும் ஒரு அமைதியாகவும் நம்ம இருக்கோம். சரிங்களா? அதனால் நீங்கள் முகமது நபிகள் வாழ்க்கையில் நடந்தது விஷயத்தையும் அதே போன்று இயேசு பெருமான் சொன்ன அந்த விஷயத்தையும் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்க. யாரையுமே வந்து இளக்காரமாக நினைக்காதீங்க. எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும். அது தெரிஞ்சும் யாரும் வந்து பகிர மாட்டாங்க. இதை பகிர்றதுனால அவங்க வாழ்க்கையில் எதுவும் நடக்க போகிறது இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால் இவங்க இப்படி அவங்க அப்படின்றதெல்லாம் பேசாமல் நம்ம வாழ்க்கையில் நம்ம பிறந்திருக்கோம், நம்ம வாழ்க்கையில் என்ன அடையணும், நம்ம என்ன உணரணும், நம்ம ஆண்டவரை எப்படி அடையிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? இதோடு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.